எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா என்ன தோணுச்சுன்னா, அதானியோ அம்பானியோ எவ்வளோதான் வந்து மோடியோட பலன் பெற்றிருந்தாலும் மோடி வந்து அவங்கள ஆதரிச்சு எலெக்ஷனில் பேசலை. அவங்கள வந்து கேம்பெயினில் கூட்டு வச்சு மோடி பேசிடுவாரான்னா ரொம்ப பயப்படுவாருன்னு நினைக்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் யார் பொலிட்டிக்கல் லீடர் இருந்தாலும் தமிழ்நாட்டோட லீடிங் பிஸ்னஸ்மேனை கூட்டு வந்து கேம்பெயினில் வைப்பாங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் எலான் மஸ்க் அப்படிங்கிறது வந்து அவரோட கேம்பெயினில் உள்ளே வந்தது, பேசினது, உலகத்தோட மிக பெரும் பணக்காரர் உள்ளே இருக்கிறது அப்படின்றது ஏன் அந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட அதை பற்றி ஒரு இல்லை, ஏன் வந்து அதை அவங்க வந்து ஒரு டேஞ்சர் சிம்பிளாக பார்க்கல அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அது எனக்கு அது எதுவும் விடலாம் தெரில, ஆனால் எனக்கு அது ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
நம்ம பார்க்குற டெமோக்ராட்ஸை விட வந்து கன்சர்வேட்டிவ் தான் யூதர்களுக்கு எதிர்ப்பான குணமுடையவர்கள். அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே யூதர்களை பிடிக்காது. இங்கே தமிழ் வணிகர்களுக்கு மார்வாடிகளை பிடிக்காது உள்ளுக்குள்ள, கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் கன்சர்வேட்டிவ்ஸுக்கு சுத்தமாகவே யூதர்களை பிடிக்காது. ஆனால் யூதர்கள் இல்லாமல் நடக்காதுங்கிறதுனால கொஞ்சம் அடிபணிந்து இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கிற Bezos or Sundar Pichai, Elon Musk இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து நான் ஜூ, யூதர் அல்லாதவர்களை ஆதரிக்கிற ஒரு மைண்ட் வந்து இந்த அமெரிக்க பணக்கார ஆங்கிலோ சாக்சன்ஸ்க்கு இருக்குது. யூதர்களை தள்ளி விட்டா போதும்னு தான் நினைப்பாங்க அவங்க. யூதர்கள்ட்ட மாட்டியிருக்கோங்கிற வழி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உள்ளூர ஒரு ட்ரெடிஷ்னல் டிவைடு வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குது.
இன்னுமே வந்து ஹோல் கிரவுண்டு யூதர்கள் கையில இருக்குங்கிறது தானே உண்மையா இருக்குன்னு சொல்றாங்க.
நான் உறுதியாக நம்புறது இது, Israel or Marwadis are down not out அப்படிதான் நம்புறேன். உலகம் கதவு திறந்து அலை வந்துச்சு இல்லையா, நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அழகேசன் சார் சொன்ன மாதிரி நம்ம முதல் முறையாக ஃப்ளைட்டில் பறக்கிறோம், எங்கள் அம்மா ஃப்ளைட்டில் கூட்டு போயிட்டோம் அப்படிங்கிற KFCயில் போய் சாப்பிட்டுட்டோம், அந்த மகிழ்ச்சி காட்டி தான் இந்த கதவு திறக்கப்பட்டாலும் திறந்த நாடுகளில் ஒரு 3 நாடுகள் ரொம்ப காஷியஸாக மூடிச்சு. ஒன்று வந்து ரஷ்யா வந்து புட்டின் தலைமையில் அதை வெளியே அனுப்பிடுச்சு. அமெரிக்காவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே கொஸ்டின் பண்ணிச்சு, அதனுடைய வாங்கிய விலைகளை வந்து மறுநிர்ணயம் பண்ண சொல்லிச்சு. புட்டின் வந்து அவருடைய நாட்டை வந்து பிளாக் பண்ணிட்டார். அதுக்கடுத்து சைனா வந்து லிபரலைசேஷன் ஏற்றுக்கொண்டாலும் அதனுடைய சட்டத்திட்டங்களும் அதனுடைய ஆட்சி முறையும் முழுக்க முழுக்க வந்து அதனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இவங்களால ஊடுருவ முடியாத அளவுக்கு அது இருக்குது. ஆக்சுவலி வீக் வந்து இந்தியா தான். இந்தியா வந்து ரொம்ப ஈஸியாக வந்து மன்மோகன் சிங் வந்து குளோபலைசேஷனை திறந்தார். 91 சோவியத் உடையுது, நமக்கு உலகத்தில் வேற எங்கேயும் ஆதரவு இல்லை, நம்ம உடனே போயிட்டோம். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட் சொல்லிகிட்டே இருப்போம், காசுலாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சிதம்பரம் போய் பையிலேருந்து எடுத்து காட்டினாரு, அப்படி சின்ன குட்டி கதைகள் சொல்லுவோம். அது இல்லாமல் உண்மையிலே நமக்கு வந்து சோவியத் யூனியன் இல்லைன்னு உடனே நம்ம வந்து அமெரிக்க தரப்பு ஆதரவை எடுத்துட்டோம், லிபரலைசேஷனை ஏற்றுக்கிட்டோம்.
ஆனால் இந்தியாவில் என்ன ஒரு பிரச்சனை, இந்திய மக்கள் அமெரிக்க ஆதரவாளர்களாக இருக்காங்க. இந்தியாவுடைய அரசியலாளர்கள் எப்போதுமே ஆன்டி அமெரிக்கா தான். எப்படின்னு அந்த கன்சர்வேட்டிவ் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு மோடியா இருந்தா கூட சரி, ஒரு அமெரிக்க எதிர்ப்பு மனோபாவம் அவங்களுக்குள்ள இருக்குது. சந்தர்ப்பங்கள் அவங்களால பண்ண முடியல. இந்திய அரசியலாளரை வந்து அவங்களால மாற்ற முடியாது. ஆனா இந்திய மக்கள் வந்து அமெரிக்க மோகிகள்.
ரஷ்யா தன்னுடைய
உற்பத்தியை வந்து தங்களுக்குள்ள தக்க வச்சுட்டாங்க. அது இன்னைக்கு அவங்களுடைய போருக்கு உதவுது. இந்த துப்பாக்கி தோட்டாக்களாகட்டும் எல்லாமே அவங்க உள்ள இருந்து உற்பத்தி பண்றாங்க.
யா இல்ல, இவ்வளவு நாள் ஒரு போர்ல தாக்கு பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
இல்லை, இதைத்தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது உலகத்தோடு உறவோடு இருப்பது வேற. ஆனா இந்த மாதிரி தன்னுடைய அடையாளத்தையும் தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய உள்நாட்டையும் காப்பாத்திக்க தெரியாம தொலைஞ்சு போறதுங்கிறது வேற.
ஆக்சுவலாக அதோட எக்ஸ்டென்ஷனாக சொல்லணும்னா, இது யாருக்கு கொஞ்சம் மோசமான காலகட்டமாக இருக்கும்னா, சின்ன நாடுகளாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த போட்டியில் வந்து ரொம்ப சிக்கலை அனுபவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தீவு தீவு நாடுகளாக இருக்கலாம், இல்லை ஏசியாவில் இருக்கிற சின்ன சின்ன நாடுகளாக இருக்கிறது வந்து மேலும் மேலும் இன்னும் பெரிய கிரைசிஸில் பெரிய டெப்டில் விழுவாங்க. இந்தியா மேபி அதோட ஜனத்தொகை காரணமாக, பல்வேறு டைவர்சிஃபிகேஷன் காரணமாக ஓரளவு இந்த போரில் தாக்கு பிடிக்கலாம். ஆனால் சின்ன சின்ன நாடுகள், ஒரு ஸ்பெஷலைசேஷனை மட்டும் பண்ணிட்டு இருந்த நாடுகள் வந்து இந்த போரில், இந்த பொருளாதார போராக இருக்கலாம், அதில் வந்து தாக்கு பிடிக்குமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தோணுது.
ஒரு காலத்தில் கூட வந்து அமெரிக்கா எதிர்ப்பு மனநிலை வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அதிகமாகவே இருந்தது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் சுரண்டல், நம்ம வந்து அவங்க வந்து FBI வச்சுருக்காங்க, இந்த பொருளாதார அடியால், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேச்சில் இருந்தது இல்லையா? இன்றைக்கி அது முற்றிலுமாக இல்லை. ஸோ எங்கே இந்த மடைமாற்றம் நடந்தது அப்படின்னு தெரியணும்.
இல்லை, எனக்கு கணபதி சொன்னதுல ஒரு இதுதான் வந்துச்சு. என்னன்னா, அதான் மேலோட்டமா அதோட பொலிட்டிக்கல் பாலிசிஸ் இதெல்லாம் இல்லாம ஒரு ஒப்பீனியன் அளவுல ஒரே நெரேட்டிவ் வந்து லெஃப்ட்டும் ரைட்டும் எல்லாமே ஒரே மாதிரியே எடுத்துட்டு இருக்காங்கன்ற சின்ன சின்ன ஒப்பீனியன், அது ஒரு பொலிட்டிசைஸ் ஆகாத opinion, age is just a number அப்படின்றது, ஆர் லவ் your self அப்படின்றது, காதல் நிறையா வரும் அப்படின்றது, இப்படியான சின்ன சின்ன வாக்கியங்கள் வழியாக தான் ஒரு ஸ்ட்ராங்காக. இப்போ முன்னாடி எப்படி கல்விலாம் ஏட்டு சுரக்காய் அப்படின்னு பேசுவாங்க நார்மலாக, அதுக்கு கவுண்டர் நரேட்டிவ் பண்ணி அது ஒரு பெரிய இதில் தான் ஓகே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு, ரிசர்வேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ரிசர்வேஷன் எதிரான சிந்தனையே முழுக்க இருந்துச்சு. இப்படி இப்போ இருக்கிற இப்போ எழும்புற இப்படியான ஒரு கருத்தாக்கங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் எந்த தரப்புல இருந்தும் ஒரு கவுண்டர் நரேட்டிவ் வரலையோ, ஈவன் அதை லெஃப்ட் ரைட்டுன்னு இல்லை எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து பொதுமக்களை வந்து ஒரு சமூகத்தினுடைய விழிப்புணர்வுல இருந்து மயக்கிற வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா டயட்டு, நீங்க சொன்ன மாதிரி வந்து ஏதோ முழு நேரம் வந்து உடற்பயிற்சி, முழு நேர யோகா பயிற்சி, நான் இது எல்லாத்தையுமே வேணும்னு நான் சொல்கிறேன், வேணான்னு சொல்லலை. ஆனால் அதுதான் எவ்ரி திங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மனிதனுடைய லட்சியம் என்னன்னா, உன்னை நீ ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நல்லா வாழ்றது அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இருக்குல்ல, அதுக்கு கவுண்டர் நரேட்டிவ் வரலேன்னு நீங்கள் சொன்ன பாயிண்ட் வந்து it's a very valid point.
இதான் நேரடியா எக்கனாமியும் பாதிக்க, அதாவது அடுத்து அங்கதான் வருதுன்னு நினைக்கிறேன். பொலிட்டிக்ஸுக்கும் வருது, இப்போ பொருளாதாரத்துக்கும் வருது. ஆனா இது நான் எல்லாமே அக்செப்ட் பண்ண ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகேசம் தான் வந்து ரொம்ப பெரிய இப்போ நிறைய பேர் வந்து அந்த பக்கம் தள்ளி இருக்கு. ஏன்னா எலான் மஸ்க் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து போன முதல்
புரியுது. டிரான்ஸ்ஜெண்டர் வந்து விமனோட பாத்ரூமை பயன்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலான இடம் தான். அது யார் நம்மளால ஒன்றும் சொல்ல தெரியல. இன்ஃபேக்ட் என்ன இருக்குன்னா வந்து இந்த obama பீரியட்ல அந்த அந்த பழைய ஜார்ஜ் புஷ் obama அந்த அந்த டிரான்சிஷன் பீரியட்ல வந்து அன்னைக்கு வந்து அரசாங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்களாக இருந்தவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ், இந்த முதலீட்டு வங்கிகள்னு சொல்லிட்டு நம்ம பிடிஆர்ல வேலை பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான லேமன் பிரதர்ஸ், கோல்ட்மேன் சாக்ஸ், இந்த மாதிரியான வங்கிகள் தான் வந்து அரசாங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு அவங்கள தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு பெரிய அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பெரிய உலகத்தின் பெரிய கம்பெனிகள்லாம் பிளாக் ராக், பிளாக் ஸ்டோன், அந்த மாதிரியான ஸ்டேட் மாதிரியான கம்பெனி. இதெல்லாம் பேர்களை யாரும் சாமானியம் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. நம்ம லிபரல் ரைட் விங் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ வந்து Kamala Harris represented by Blackstone, Black Rock, இவன் வந்து யூஸ் ரெப்ரசன்டட் பை பிளாக் ஸ்டோன். இவங்க இந்த ரெண்டு பேர் தான். இந்த பிளாக் ராக்கும் பிளாக் ராக்கும் ஒரே பிளாக் ஸ்டோனும் ஒரே கம்பெனியாக முதல்ல இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஸோ இது இப்படி இந்த கதைகளாக இருக்குது. பட் இதில் என்னன்னா, இதில் நம்ம முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னா, இந்த இந்த அவங்களுக்கான வளர்ச்சி தேக்க நிலை அடையுது இல்லையா, அந்த வளர்ச்சி தேக்க நிலை அடையும் போது அவனுடைய வளர்ச்சி அதுக்கு மேலே மேற்கொண்டு எங்கேருந்து வரும்? ஒன்று, நீங்கள் மக்களை திசை திருப்பி ஆகணும். திசை திருப்பி ஆகணும்னா நீங்கள் பெரும்பணம் கொடுத்து நீங்களா ஒரு டம்மி ஹீரோவை உருவாக்கி ஆகணும். இப்போ ரிஷி சுனாக் அப்படி பிறந்த ஆளு தான். Is typically is a beneficiary, அதாவது பணம் சம்பாதிக்கிறவனே திரும்ப தலைவராகிறான், அந்த மாதிரியான ஆள். அதாவது என்னன்னா வந்து அவங்களுக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுக்கான கொள்கைகள், அதாவது ஒன்று வந்து அவுட்ரைட் சேல், ப்ரைவேட்டைஸ், அவங்களுக்கான பொருளாதார நலன்களுக்கான விஷயங்களை வந்து அவங்க செஞ்சு பிடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள அதுலேருந்து திசை திருப்புறதுக்கு தொடர்ந்து மக்களோட அதிருப்தி தங்கள் பக்கம் திரும்பக்கூடாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு டிக்டேட்டர்ஸை வந்து அவங்க திரும்ப திரும்ப உருவாக்கிட்டே கிடக்குறாங்க.
சாதாரண வெகு மக்களுக்கு வந்து மோடியே தெரியும், ஸ்டாலினை தெரியும், இந்த மாதிரி வந்து அரசியல்வாதிகளை தெரியும், தலைவர்களை தெரியும். ஆனால் பெருநிறுவனங்களை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, வங்கிகளை பற்றி எதுவுமே தெரியாது. இந்த பெருநிறுவனங்கள் இன்னைக்கு மனிதர்கள், வங்கிகள் மனிதர்கள், ஆர்டிஃபிஷியல் பர்சன்ஸ் தான் நம்ம சட்டத்திலேயே சொல்கிறோம். ஆனால் இந்த மனிதர்கள் கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி எளிய மனிதர்களாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 80% மக்களுக்கு தெரியாது.
ஆனால் இதை பேச வேண்டியவங்க யாராக இருந்திருக்காங்கன்னா எளிய மக்களோ ஒரு லிபரல்ஸோ தான். இது என்னோட கண்ட்ரியில் வளர்ச்சியை தாண்டி சுரண்டல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து லிபரல் கிட்டேருந்தும் எளிய மக்கள் கிட்டேருந்து தானே வந்திருக்கணும். நேஷனலிசம் பேசுறது இந்த கண்ட்ரியை அதிகமாக சுரண்டுற வசதியானவர்களே வெளில போங்க, இல்லை உங்கள் வெல்த்தை இங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிற இடதுசாரி சிந்தனையாளர்களோ எளிய மக்கள் தான் தேசியவாதத்தை பேசியிருக்கணும். ஆனால் இது அப்படியே மாற்றி வலதுசாரிகள் இன்னைக்கு உலகம் பூரா வந்து தேசியவாதம் பேசுகிறாங்க. இந்த ஷிஃப்ட் எப்படி நடந்தது? மக்கள் எங்கே திசை திருப்பப்பட்டிருக்காங்க?
வளர்ச்சி அப்படின்னு ஒரு கோஷத்தை வச்சதுக்கப்புறம் அதில் நம்ம என்ன பண்ணுறது, அதை நம்ம எப்படி எதுக்குறது? அப்போ உனக்கு ஆல்டர்னேட்டான வளர்ச்சிக்கு ஒரு மாற்று சிந்தனை அங்கேருந்து வரணும். நீ வந்து எதிர்மறை சிந்தனையை நிப்பாட்ட முடியாது, வளர்ச்சி வேணான்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன வகையான வளர்ச்சி வேணும், என்ன எப்படிப்பட்ட வளர்ச்சியாக இருக்கணும், அதை மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? நீங்கள் வந்து சும்மா ஒரு சித்தாந்த ரீதியாக வந்து ஒரு ஒரு அப்டிராக்டான விஷயங்களை நம்ம பேச முடியாது, அது புரியக்கூடிய விஷயங்களா இருக்கணும். இது வந்து ஒன்று, வளர்ச்சிங்கிற இடத்துல அவங்க தடுமாறி போயிடுறாங்க. ரெண்டாவது, நடுத்தர வர்க்கம். நடுத்தர வர்க்கத்தோட அந்த இது இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் முன்னால் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, அந்த இடத்துல திணறி போயிடுறாங்க. மூணாவதாக வந்து இந்த அடித்தட்டு மக்களை ஒரு பொலிட்டிக்கல் கான்சியஸ் குரூப்பாக அவங்களால வந்து உருவாக்க முடியல. ஒரு ஒரு பிராட் பேஸ்டு பொலிட்டிக்கல் ஒரு அலையன்ஸ் வந்து உருவாக்குறதுல வந்து பல முயற்சிகள் நடக்குது. நம்ம எல்லாம் இல்லைன்னா சொல்லலை. இந்த இப்போ விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய அத்தகைய முயற்சி தான், அதெல்லாம் நடக்குது. ஆனால் பட் அவங்களால முடியலை. ஏன் அந்த கான்சியஸ்னஸ் இல்லை அப்படின்னா நம்ம விளக்கு நிறைய விளக்கம் கொடுக்கலாம், இன்னொரு 10-15 விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் என்னன்னா அந்த அந்த கான்சியஸ்னஸ் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது நான் அப்படி பார்க்கறதா நான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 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 நியூ லிபரலிசம்னு சொல்லக்கூடாதுங்களா, இந்த நவ பொருளாதார இந்த மாடல் வந்து இது முட்டுச்சந்தில் தான் நிற்கும். இது வந்து திரும்ப திரும்ப நம்மளை வந்து வறுமைக்குள்ளார தள்ளும். இது வறுமைக்குள்ளாரன்னா எல்லாருமே ஏழையாயிரும்னு அர்த்தம் இல்லை. அதாவது ஒரு பக்கம் பெரும் பணம் சேரும், இன்னொரு பக்கம் வந்து வறுமை சேரும். அப்போ இதுதான், இதை நோக்கி தான் அது தள்ளுது. அப்போ இந்த உண்மையை வந்து விளங்க வைக்கிறது பெரும்பாடு ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் குளோபலைசேஷன் எதுக்கலாம், ஆனால் இன்வெஸ்டர் வந்து ஒரு என் மாசா இந்தியா விட்டு வெளியேறாங்க அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலை வந்து பெரும் பின்னடைவை சந்திக்கும். அப்போ அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும்.
இப்போ சாம்சங்ல அதானே வந்து அந்த கேள்வி தானே வைக்கப்பட்டது.
அதுதான் வைக்கிறாங்க. அது வந்து ஒன் ஆஃப் the இது, அதாவது அது ஒரு தொடக்க புள்ளி ஆயிடக்கூடாது, அது ஒரு தொடக்க புள்ளி ஆயிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க.
வெளில போயிட்டா என்ன பண்ணுவோம்?
உலகமயமாதலேருந்து நீங்கள் பின்வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு சில விளைவுகள் இருக்கு. முதல் விளைவு வந்து இன்ஃப்ளேஷன். உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வெளியில இப்போ உங்களுடைய ஃபோனோட விலை வந்து பல மடங்கு உயரும். ஏன்னா அதனுடைய பார்ட்ஸ் வந்து சைனாலேருந்து வருது, தைவான்லேருந்து, இங்கேருந்தெல்லாம் வருது. ஸோ அதனுடைய விலைகள் பல மடங்கு உயரும். அப்போ அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்? முடியாதுன்னு நான் சொல்ல, பட் it's a very, அதை வந்து ஒரு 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 தீவிரமாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்.
ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்டாக வளர்ச்சினா என்ன அப்படின்னு டிஃபைன் பண்ணக்கூடிய வேலையை, அதுக்கு படிக்கணும், அதுக்கு ஒர்க் பண்ணணும், அந்த வேலையை இங்கே எடுத்துக்கிறல. அது அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வந்து இன்னைக்கு வந்து சிஎஸ்ஆர் பாலிசி இருக்குது, கார்ப்பரேட் பாலிசி இருக்குது. என்னைக்காவது நம்முடைய அரசியல் மேடைகள், அரசியல் இதழ்கள் ஒவ்வொரு பெருநிறுவனத்தினுடைய கார்ப்பரேட் பாலிசியை போட்டு ஒரு விவாதத்தை நடத்தியிருக்காங்களா? இல்லைன்னா இந்த கார்ப்பரேட் பாலிசி படி அந்த நிறுவனம் நடக்குதா இல்லையான்னு இவங்க மானிட்டர் பண்றாங்களா? இதெல்லாம் வந்து இன்றைய உலகத்தினுடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸா வந்திருக்கணும்ல.
இன்னொன்று, ரொம்ப நீண்ட காலமாக நம்ம வந்து வெஸ்டர்ன் லைஃப் தான் நல்ல லைஃப்னு பேசிகிட்டே இருக்கோம். ஸோ வெஸ்ட்டோட ட்ரெஸ்ஸு, வெஸ்ட்டோட வாட்ச்சு, வெஸ்ட்டோட லைஃப் ஸ்டைலு, ஸோ இது எல்லாமே பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம உட்காந்து வெஸ்டர்ன் லைஃப் வந்து ரொம்ப மோசம், அது ரொம்ப சுரண்டுதுன்ற இதை தான் சொல்ல வரோம். அந்த வெஸ்டர்ன் மாடல் வந்து கேபிட்டலிஸ்ட்டுக்கு தான், பணக்காரர்களுக்கு தான் சாதகமாக இருக்குது, நமக்கு இல்லைன்னு சொல்லணும். அப்போ எனக்கு வந்து which is the new west, அதை சொல்லாமல் வந்து நம்ம இந்த ஃபெயிலியர் மட்டும் பேச முடியாது இல்லையா? இன்றைக்கி அதெல்லாம் வேண்டாம். Oh, what is my new west?
Ganapathi சொன்ன what next west அப்படின்னு சொன்னார்னா, வெஸ்ட் ஏதோ ஒரு வகையில் உலகத்தினுடைய பல சிவிலைசேஷனை ரேப் பண்ணுற, மடித்து நம்ம ஏற்றுக்கொள்கிற ஏதோ ஒரு வடிவத்தை அது வச்சிருக்குது. இன்னைக்கு வளர்ந்து வர்ற சைனாவால் வந்து எக்கனாமிக்காக ஆப்பிரிக்காவை கண்ட்ரோல் பண்ண முடியும், எக்கனாமிக்காக வந்து பல நாடுகளில் வளர்ச்சி அடைய முடிந்தாலும் உலகத்தை வந்து அதனுடைய கல்ச்சுரலி கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னா எனக்கு சந்தேகமாக இருக்குது.
இப்போ நூடுல்ஸ் வந்து யாரும் எந்த சைனாக்காரன்னு சொல்லி நம்ம சாப்பிடலையே.
That's one point, good point.
So இது இந்த கல்ச்சுரல் டிஃப்யூஷன் வந்து அது இயல்பாக நடந்துட்டு தான் இருக்கும். ஏதாவது சர்டன் வேல்யூஸ், அதாவது வந்து நம்ம இப்போ இந்த இடத்துல இதில் பெண் உரிமை, ஓகே, அதே மாதிரி ஒரு அவரவருக்கான வேலைவாய்ப்புக்கான உரிமை, அவரவருக்கான வாழ்தலுக்கான உரிமை, ஒரு வயோதிகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கான உரிமை, இப்படி ஒரு ஒரு அடிப்படையாக ஒரு 10 உரிமைகள் நிருப இந்த இதுதான் வந்து இது வந்து அடிப்படைகள் வச்சுட்டிங்கன்னா அதுக்கு மேலே கலாச்சாரம் எப்படி இருந்தா என்ன?
நீங்கள் சொல்கிற இந்த வாழ்க்கை முறையை ட்ரம்ப்போட இந்த வெற்றி வந்து எப்படி உலகம் முழுதும் ஆர் ஏசியாவை பாதிக்கும்?
இப்போ இவங்களுடைய இந்த Republican ideology for a long time, அதாவது நீண்ட காலமாகவே அவங்களோட ஐடியான்னா அவங்க இந்த லிபர்டேரியன் ஒரு வேஷம் போடுவாங்க. லிபர்டேரியன்னா அங்கே வந்து அரசாங்கமே இருக்கக்கூடாது, அதாவது எல்லாமே வந்து தண்ணி இயல்புல வந்து அது அது ஃப்ரீ மார்க்கெட்டு, ஃப்ரீ மார்க்கெட்டில் ஃப்ரீடம் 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 இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஃப்ராட் வேலை. அது இந்த திரும்ப அந்த அயன் ராண்டிலேருந்து ஆரம்பிப்போம், அந்த ஃபவுண்டன் இருந்து அதெல்லாமே குப்பை. அதோட பேசிக் ஐடியாலஜி என்னன்னா, இப்போ நம்ம சாம்சங் போராட்டத்தை எடுத்துக்கோங்க, அந்த இடத்துல அரசாங்கம் இல்லைன்னா என்ன நடக்கும்?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதவி முதலமைச்சருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல ஒரு 4 அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த இடத்துல இல்லை, அவங்க வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி ஆட்கள் அங்கே இருக்காங்கன்னா என்ன நடக்கும்? சாம்சங்கோட ஆட்கள் அங்கே இருக்காங்கன்னா என்ன நடக்கும்? ஸோ அப்போ இப்போ இந்த ட்ரம்ப்போட இந்த சோக்கால் இவங்க இந்த ஒரு லிபர்டேரியன் குரூப், இந்த அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் 2025ங்கிறாங்க. அது ஒரு புதுசாக ஒன்று, அதுதான் அவங்களோட உண்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லி இப்போ கொண்டு வராங்க.
ஆமா ஆமா.
அந்த ப்ராஜெக்ட் 2025 என்னன்னா FBI dismantle பண்ணது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் டிஸ்மேண்டில் பண்ணு, எந்த அளவு ஹெல்த் டிஸ்மேண்டில் பண்ணுறது, இப்படி ஒவ்வொன்றையா வந்து டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துருது. எடுத்துட்டு அதை வந்து முழுக்க முழுக்க வந்து சந்தைக்கு விடுறேன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நம்மளோட அடிப்படை உரிமைகளை பற்றி கூட நம்ம என்ன சிந்திக்க ஆரம்பிக்கல. அந்த அடிப்படை உரிமைகளை போனோம்னா நம்ம திரும்ப நம்ம அரசோட தான் அதை உரையாடல் நடத்தி அரசோட தான் அரசுக்கு எதிராக தான் போராடி ஆகணும், எல்லாமே பண்ணி அந்த அரசுல இருக்கக்கூடிய முக்கியமான இந்த ஸ்டீல் ஃப்ரேம்னு சொல்லக்கூடிய அந்த பியூரோக்ரஸி நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ணிட்டீங்கன்னாக்க நீங்கள் எந்த உரையாடல் வச்சாலும் அது வந்து ஒட்டாது.
அதான் எல்லா இப்போ நான் இவங்க kamala harris அந்த அந்த பார்ட்டிலையும் சரி, இப்போ காங்கிரஸ்லேயுமே அந்த ஒரு சின்ன திணறல் பார்க்குறேன். என்னன்னா நியூ ஐடியாலஜிஸோட அவங்க ஸ்டாண்ட் யாருமே ரொம்ப ப்ராப்பராக, இப்போ தலித் எம்பவர்மெண்ட்டுக்கு என்ன ஸ்டாண்ட், என்விரான்மெண்டல் இஷ்யூக்கு என்ன ஸ்டாண்ட், ஆர் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு என்ன ஸ்டாண்ட் அப்படின்றத பெருமாறியா காங்கிரஸ் மாதிரியும் சரி அங்கேயும் சரி ஸ்டாண்டாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக எடுக்கிறதுல வந்து ஒரு திணறல் இருக்கு. நீங்கள் சொன்னீங்களே அதான் சென்ட்ரிசம் கேட்போம் இப்போ ஸ்பேஸ் இல்லைன்னு. ஸோ அந்த ஸ்டாண்டை வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு விமன் எம்பவர்மெண்ட்டை சார்ந்து நம்மளை வந்து வெளியே இருக்க பார்ட்டி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. திரும்ப உங்களுக்கு வந்து நான் வந்து பேடு தந்துடுறேன், இது இல்லை அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்பெனி பாலிசியை வந்து ஒரு இதுவாக பண்ணிட முடியாது. இங்கே அதை தாண்டி விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான பாலிசிஸ் இருக்கு. அதே மாதிரி என்விரான்மெண்டலுக்கு இருக்கா, அதே மாதிரி தலித் எம்பவர்மெண்ட்டுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா அதான் கொஸ்டின்.
அதாவது சென்ட்ரிசம் வந்து வேலைக்காவது அதில் டெட் அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணம்னா அது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் அப்படிங்கிற அர்த்தத்தில் இல்லை, அது வந்து போதிய எதிர்வினை ஆற்ற மாட்டேங்குது. அது வந்து அது அது தன்னுடைய அது திரும்ப திரும்ப என்னன்னா சென்ட்ரிசம் வந்து இப்போ நீங்கள் இமானுவல் மேக்ரோன் கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இமானுவல் மேக்ரோன் கேஸ் சென்ட்ரிசம் சொல்லி தான் நம்ம கமல்ஹாசன் பேசிட்டு இருந்தார். அதாவது பேசிக்கலி அவர் என்ன பண்றாருன்னா ஒரு சந்தர்ப்பம் வரும்போது ஒரு தீவிர வலதுசாரி அமைப்போட அவர் போய் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அது வந்து அதோட எதிர்வினையாற்ற மாட்டேங்குது, அது வந்து ஒட்டுக்காக தான் போகுது. அதனால இந்த சென்ட்ரிசம் லிபரலிசம் இதெல்லாமே அதோட சேர்ந்து போகுது. சமயம் கிடைக்கும் போது ஒரு சேர்ந்து பயணிக்க விரும்புது. அதனால அது வந்து அது அது அதுக்கு இடம் இல்லை, வரலாற்று போக்கில் அது வந்து இடம் இல்லை அப்படிங்கிறதா.
கண்டபடி தமிழ் மீடியாவில் இவ்வளோ டெப்த்தாக இன்சைட்ஃபுல்லான ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்குமான்னு தெரியல. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.